ஐயா சமூக நீதி போராளி ஐயா இமானுவேல் சேகரன் அவர்கள் எல்லோரும் இறந்து விட்டோம் என்று அவர் நினைவிடத்தில் நிற்கிறோம். ஆனால் அவர் இறந்தது உண்மைதான். இறந்த பிறகு மறுபிறவியாக எடுத்து அவர் பேரன் உருவத்தில் அண்ணன் திரு சக்கரவர்த்தியாக இந்த சமூக பணியை அவர் தாத்தா விட்டு சென்ற பணியை செய்து தொடர்ந்திட இன்று பண்பாட்டுக் கழக பரமக்குடி தேவேந்திர பண்பாட்டுக் கழக தலைவராக பதவியேற்கிறார். அவர் உயிரோடு இருக்கும்போது அவர் சொன்ன வார்த்தைகள், நான் இறந்தால் என் இரத்த துளியிலிருந்து ஒவ்வொரு இமானுவேல் சேகரன் பிறப்பார் என்று சொன்னார். ஆனால் இங்க லட்சக்கணக்கான இமானுவேல் சேகரன் அவர்களை விட்டு சென்று விட்டார். அவர் விட்டு சென்ற பணியைக்காக போராடுவதற்காக லட்சக்கணக்கான இமானுவேல் சேகரன் அவர்கள் இந்த நினைவிடத்தில் வந்து நாம் ஒன்று கூடியிருக்கிறோம். அதே போன்று அவர் சொன்ன கூற்று என்பது என் சமூக முன்னேற்றம் என் உயிரை விட பெரிய மேலானது என்றார் ஐயா இமானுவேல் சேகரன் அவர்கள். என் சமூக முன்னேற்றம் என் உயிரை விட மேலானது. அண்ணன் சக்கரவர்த்தி அவர்கள் இன்று போட்ட பதிவு மிகவும் ஆழமான பதிவு. அவர் தாத்தாவை போல வந்து அறிவுபூர்வமான பதிவு. அவர் தாத்தாவை போல ஒரு வீரமிக்கமான பதிவு. ஒரு 50 ஆண்டுகளுக்கு முன்பாக கடந்து செல்லக்கூடிய பதிவு. என் சமூக ஒற்றுமை என்பது என் உயிரை விட பெரியது என்று இன்று உறுதிமொழி எடுத்து அவரது சன்னதியில் வந்தார்னா ஐயா அவர்கள் விட்டு சென்ற பணியை தொடர்ந்து வழிநடத்திட ஒரு இமானுவேல் சேகரின் மறு உருவமாக அண்ணன் சக்கரவர்த்தி அவர்களையும், அண்ணன் சுந்தரலிங்க ஐயா சுந்தரலிங்கத்தின் மாவீரன் சுந்தரலிங்கத்தின் மறு உருவமாக அண்ணன் ராமகிருஷ்ணன் செயலாளர் அவர்களையும், நமது தேவேந்திர குலத்தின் இரும்பு மங்கையாக நமக்கெல்லாம் இன்று ஒரு பதவியாக முதல் பொறுப்பாக முதல் வீரமங்கையாக என்னாலும் இந்த சமூகத்தில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்க முடியும் என்ற தன்னம்பிக்கையில் எல்லாம் சம உரிமை பற்றி புத்தகத்தில் எழுதுவார்கள். ஆனால் வந்தோம்னா அந்த சம உரிமை என்பது பேச்சளவிலும் புத்தகம் அளவிலே சென்றுவிடும். ஆனால் இன்று சம உரிமை பெண்மையாக பெண்ணின் மறு உருவமாக இரும்பு பெண்மணி அத்தை செல்வராணி அவர்களையும் பொறுப்பாளராக தேர்ந்தெடுத்து வருகிறார்கள். இவர்கள் செயல்கள் அனைத்தும் நம்ம ஒட்டுமொத்த தேவேந்திரர்கள் இளைஞர்களை நல்வழிப்படுத்துவதற்கும் அரசு வேலை செலுத்துவதற்கும் அதிகார வர்க்கம் நம்மளை நோக்கி பாயும் போது அதை எதிர்த்து போராடுவதற்கும் அரசு நம்மளை அடக்க நினைக்கும் போது அதை எதிர்த்து சட்ட ரீதியாக போராடுவதற்கும் இந்த மூவரணியும் அதை சார்ந்த துணை அணியும் கண்டிப்பாக மக்களுக்கு உறுதுணையாக இருக்கும் என்று தேவேந்திரன் ஒட்டுமொத்த தேவேந்திரன் மக்களின் சார்பாக நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வரலாற்று சிறப்பு வாய்ந்த செப்டம்பர் 11 தியாகி இமானுவேல் சேகரனார் ஐயா அவர்கள் என்று சொன்னாலே சிறு குழந்தை கூட, வயிற்றில் இருக்கக்கூடிய சிறு குழந்தை கூட துள்ளி குதிக்கும். அந்த அளவுக்கு ஒரு எழுச்சியை நம்மிடத்தில் ஏற்படுத்தி இன்னைக்கு நம்மளை எல்லாம் ஒன்று திரட்டி ஒரு எழுச்சி, ஒரு புரட்சியான சமூகம் என்று இன்றைக்குத்தான் நேற்று 20/7/2025 ஆண்டு ஒரு புரட்சியை ஏற்படுத்தியிருக்கிற சமூகம் என்று சொன்னால் தேவேந்திரகுல வேளாளர் சமூகம் என்று நேற்று நிறுவப்பட்டது. அதில் இவர் இன்னைக்கு சக்கரவர்த்தி ஐயா அவர்கள் வெறும் தேர்தலை மட்டும் சந்திக்கல, சட்டத்திலேயும் நின்று அதை வெற்றி பெற்றிருக்கிறார். என்ன என்று சொன்னால், அவர் இந்த இடத்திற்கு வருகிற போது தேர்தல் நடக்கக்கூடாது என்று நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தார்கள். உடனே ஐயா அவர்கள் சொன்னாங்க, எது நடந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் உடனே வழக்கை எதிர்கொள்ளுங்க, அதுக்கு என்ன நடந்தாலும் பார்த்துக்கிட்டோம். உடனே நாங்கள் போட்ட வழக்கில் அவங்க நீதிபதியிடம் 3 மணி நேரம் நமது சமூகத்தை சார்ந்த தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சேர்ந்த 20 வழக்கறிஞர்கள் ஒன்று திரண்டு தேர்தல் கமிஷன் எங்களோடு நின்றது. 3 மணி நேரம் நீதிபதியிடம் போராடி இந்த வழக்கை டிஸ்மிஸ் பண்ணாங்க. அந்த நேரத்தில் அந்த நீதிபதிக்கு நம்ம தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தின் சார்பாக நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்களை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு அப்படிப்பட்ட புரட்சியில் வந்திருக்கீங்க. தியாகி இமானுவேல் சேகரனார் ஐயா அவருடைய புகழை உலகம் முழுவதும் கொண்டு சென்றார் தியாகி இமானுவேல் பேரவையின் பொதுச் செயலாளர் சந்திரபோஸ் அவர்கள். அவர்கள்தான் உலகம் முழுவதும் கொண்டு சென்றாங்க. அவர்கள் தான் இந்த இடத்துல வரலாறு சொன்ன நிறையா சொல்லிக்கிட்டே போகலாம். அப்படிப்பட்ட ஒரு அரசியலுக்கு அப்பால் பட்டு ஏற்று நின்றாங்க. அதே போல இங்கே இருக்கக்கூடிய தலைவர் அவர்களும் சரி, செயலாளர் அவர்களும் சரி, பொருளாளர் அவர்களும் சரி, இணை துணையாக இருக்கிறவங்களும் சரி, நீங்களும் நெருக்கடிகள் வரத்தான் செய்யும், விமர்சனங்கள் வரத்தான் செய்யும், எதிர்கொண்டு போராடணும். அதுக்கு இங்கே இருக்கக்கூடிய வழக்கறிஞர்கள் அனைவரும் உங்களுக்கு பின்னாடி நிற்பான். இங்கே இருக்கக்கூடிய இன்ஜினியர்கள் அனைவரும் பின்னாடி நிற்பான். ஒட்டுமொத்த தேவேந்திரகுல வேளாளர் சமூகம் உங்களுக்கு பின்னாடி நிற்பான். எதை கண்டும் நீங்கள் அஞ்ச வேண்டாம். உங்களுக்கு பின்னாடி ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான தேவேந்திரகுல வேளாளர் சமூகம் இருக்கிறார்கள் என்று நினைத்து கொண்டு நீங்கள் எடுத்திருக்கின்ற பணியை மிக சிறப்பாக சீராக நடத்தி அடுத்த தலைமுறைகளுக்கு நீங்கள் எடுத்துக்காட்டாக இருப்பீர்கள் என்று நம்பிக்கையோடு பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். அவ்வளவுதான்.